New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையுடைய புதல்வர் அவர்களை சந்திக்க இருக்கின்றோம். காலங்களில் அவள் வசந்தம் என்ற அந்த பாடலை கேட்கும் போதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய காதுகளில் வசந்தம் வீசிக் கொண்டிருக்கும். உங்கள் மனதில் அப்படி ஒரு உற்சாகம் வந்துடும். நீங்களே ஜெமினி கணேசனாகி ஒரு காதல் மன்னனாக மாறக்கூடிய அளவுக்கு அவ்வளவு யதார்த்தமா அழகான பாடல். பல ஜெமினி கணேசன் அவர்கள் பதினைந்து ஆண்டுகள் பல பாடல்கள், அற்புதமான பாடல்கள், MGR, சிவாஜி, அப்புறம் வந்து கன்னடத்தில் ராஜ்குமார் என்று சூப்பர் ஸ்டார்களுக்காக பாடல் பாடியவர் டாக்டர் பி பி சீனிவாசன் அவர்களுடைய மகன் திரு தி திரு டாக்டர் பி பி பனிந்தர் அவர்கள் நம்மிடையே இருக்கின்றார். அவரை பற்றி அந்த சிறப்பான விஷயங்கள், அந்த பாடல் பிறந்த கதை, அந்த பாடலோடு அவர் நம்ம நம் நம்முடைய மனதுக்குள் அவர் வந்து உட்காரக்கூடிய அளவுக்கு அந்த பாடல்கள் எப்படியெல்லாம் அமைந்தது என்பதை அருகிலிருந்து பார்த்திருக்கிறார் சில விஷயங்களை, அதையும் நாம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
தொடக்கமே வந்து சார் வந்து இப்ப நாம் பெரும்பாலும் பார்க்கும்போது ஹோட்டல்ல தான் இந்த அந்த ட்ரெயின் இந்த ட்ரெயின் ஹோட்டல்ல இப்போ போகும்போது கூட நீங்க சொன்ன மாதிரி இந்த ஓனர் கூட அங்க இருக்க மாட்டாரு. அந்த ஹோட்டல்ல இவர் தான் எப்ப பார்த்தாலும் உட்கார்ந்துருப்போம், எழுதிட்டு இருப்பார். நான் பல தடவை பார்த்திருக்கேன். காலம் காலம்பரை பார்க்கும்போது பார்த்திருக்கோம், மத்தியானம் பார்த்திருக்கோம். அதாவது அவருடைய ஒரு அதான் அவருடைய அலுவலகம் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அலுவலகம் மாதிரி என்னன்னு தெரியல, அவங்கதான் இருப்பார் பெரும்பாலும். ஆனா வர்றவங்க போறவங்க யாரை பத்தி அவரை மைண்ட் பண்ண மாட்டாங்க. அது பேனா வந்து ஒரு எட்டு பேனா, எத்தனை பேனா சார்?
எட்டு பேனா.
எட்டு மொழிகளா சார்?
எட்டு மொழிக்கு எட்டு பேனா.
ஒவ்வொரு எட்டு மொழியிலும் பாடியிருக்காரு.
ஆமா, பதினாலு மொழியில பாடியிருக்கார்.
எட்டு மொழியிலும் பாடியிருக்காரு. ஆனா ஆஹ்
பட் எட்டு மொழியில கவிதை எழுதியிருக்கார், கம்போஸ் பண்ணியிருக்கார். மூணு லட்சம் போயம்ஸ் எழுதியிருக்கார் ஐம்பது வருஷத்துல.
மூணு லட்சம் பாயிண்ட்.
ஆமா
அப்ப அங்க உட்கார்ந்து எழுதிட்டே இருப்பாரு.
ஆமா.
ஆமா ஆமா.
அப்படி பெண்ணு வச்சுட்டாருன்னா அது எந்த லாங்குவேஜ்ல வரும்னு அவருக்கும் தெரியாது. நான் பார்த்திருக்கேன்.
ஓ சரி.
இப்படி பெண்ணு வைப்பாரு, தமிழ் எழுதிட்டு இருப்பார், ஆனா அது வந்து உருது பாட்டு.
ஓ சரி சரி.
அதே மாதிரி உருதுல எழுதிருப்பார், அது ஆனா தெலுங்கு பாட்டு.
ஓ
இவருக்கு தவிர வேற யாருக்கும் அது புரியாது. ஏன்னா அந்த லாங்குவேஜே வேற, இவர் எழுதுற ஸ்கிரிப்ட் என்ன, அங்க இருக்கிற பாட்டு வேற. அந்த மாதிரி அவரு ஜீனியஸ் அவரு.
ஓ அது ஒரு ஜீனியஸ். அது எட்டு.
ஆமா. ஒரு நாளுக்கு ஆவரேஜா இருபது பாட்டு எழுத முடியும்.
ஓ சரி.
அப்படி ஐம்பது வருஷத்துக்கு அவரு உட்லண்ட்ஸ்ல அவரு பேட்டர்னைஸ் பண்ணியிருக்காருன்னா நீங்களே கணக்கு போட்டு பாருங்க, மூன்று லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு மேலதான்.
அது எல்லாமே புத்தகமா வரல, அது எல்லாமே ஒரு பதிவுகளா வரல.
ஆமா,
அது அப்படியே ஒரு அவர் எழுதினதோடு அப்படியே ஒரு கையெழுத்து அப்படியே
அப்படியே போயிடுச்சு. ஏன்னா எங்க வீட்டுல வெள்ளம் வந்தது, எயிட் ஃபீட் வாட்டர் வந்தது, எல்லாமே கீழே தான் அப்பாவோட ரூம் எல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு, ஒண்ணு கூட மிச்சம் மீதி இல்லை.
ஓ சரி சரி. ஆ ஆமா. ஓ
இப்படி ஆனா உங்க பேர்ல எழுதி கொடுத்தது அந்த மடல்லாம் நீங்க வச்சிருந்தா அது உங்ககிட்ட இருந்து வாங்குற ஒரு தவிர எங்க வீட்டுல ஒண்ணும் இல்லை.
ஆமா ஆமா. ஒண்ணு கிடையாது.
ரொம்ப அன்பார்ச்சுனேட். இப்போ நான் வந்து இந்த இருநூத்தி முப்பதுல வந்து அப்பாவோட நூற்றாண்டு விழா ஹிந்தி ஹிந்தி வருஷத்துல இருந்து நைன்டீன் நைன்டி ஃபோர்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து ஆறு வருஷத்துக்குள்ள அப்பாவோட மெட்டீரியல் எல்லாம் ஃபுல்லா திரும்பி கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு உத்தேசத்துல இருக்கேன்.
ஓ சரி. கலெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
அவரோட அதனோட ஒரு சங்கல்பமோ என்னவோ தெரியல. இன்னைக்கு எவ்வளவு தெய்வீகம் பாருங்க.
ஆமா
நான் நாளான்னைக்கு வர வேண்டியது சிதம்பரத்துல இருந்து இன்னைக்கே வந்துட்டு உங்ககிட்ட பேட்டி காண்றதுன்னா அது அப்பாவோட சங்கல்பம் தான்.
ஆமா
அவர் தான் எனக்கு ஓகே பண்ணியிருக்காரு.
ஆமா
நான் இப்ப எது பேச போறேனோ இதெல்லாம் என்னோட பேச்சு இல்ல, என் மூலியமா அப்பா பேச போறாரு.
ஆமா அப்பா பேச போறாரு.
இதுதான் உண்மை.
ஆமா, அது அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா வெள்ளத்துல வந்து போயிடுச்சுன்னா அப்படி நான் அந்த இருந்திருந்தா அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொக்கிஷம்.
ஆமா ஆமா, பொக்கிஷம்.
அது வந்து காலத்தால அழியாத ஒரு பொக்கிஷம். நீங்க நீங்க செய்யற முயற்சி நல்லதுதான். யார் யார்கிட்ட இருக்கு என்னன்னு அதை முடிஞ்ச அளவுக்கு வாங்கிடலாம்.
ஆமா
இப்போ எனக்கு வந்து வாலியுடைய வாழ்க்கை வரலாறு எழுதும் போதெல்லாம் இதை சொல்லிட்டே இருப்பாரு. இவருடைய ஒரு பாடல் தான் நான் இந்த ஊரை விட்டு ஓடி போகணும்னு நினைக்கும் போதுதான் ஒரு நாள் பிபிசி வந்தாரு.
ஆமா ஆமா ஆமா
டெய்லி அவர் போய் பா வரும்போது பாடிட்டு இன்னைக்கு என்ன பாடல் பாட பாடினீர் ஓய் அப்படின்னு கேட்டேன்.
ஆமா ஆமா.
அவர் இந்த பாடல் பாடினாரு. அந்த நேரத்துல வந்து நான் ஊரை விட்டு போகணும்னு நினைச்சிட்டு இருந்த காரணம்.
டிக்கெட் கூட வாங்கிட்டாரு. மதுரை மதுரைக்கு டிக்கெட் வாங்கிட்டாரு.
ஆமா, டிக்கெட்டு கூட வாங்கிட்டாரு. டிக்கெட் வாங்கி உட்கார்ந்துருக்கேன். அந்த மயக்கமா கலக்கமான்னு பாடி முடிச்சார். அவ்வளவுதான்.
ஆமா,
என் முடிவை அந்த டிக்கெட்டை கிழிச்சு போட்டு இது பண்ணிட்டேன்னாரு. அந்த அனுபவத்தை எப்படி சொல்றது
பதினஞ்சாயிரம் பாட்டு எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் வாலிக்கு வாழ்வு கொடுத்ததே அந்த பாட்டு தான்.
அப்பா? ஆமா, அந்த பாட்டு.
ஆமா, வாலி போய் எங்கேயும் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஆமா
ஆனா அவரோட பெருந்தன்மை அப்பா கொடுத்த பிச்சை அப்படின்னு சொல்றாரு அவர்.
ஆமா.
ஏன்னா அவர் இங்க எங்க வீட்டு பக்கத்துல தான் நேஷனல் லாட்ஜ்ல இருந்திருக்காரு.
ஓ சரி.
அவரு, ஸ்ரீகாந்த், நாகேஷ், உங்க மூணு பேரும் ரூம்மேட்ஸ்.
நாகேஷ். ஆமா.
அப்போ ரெக்கார்டிங் பண்ணிட்டு இந்த சுமை தாங்கி பாட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. சும்மா எட்டி பார்த்தாரு, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாலிய.
ஓ
அவருக்கு என்னன்னா ஏதோ சான்ஸ் கிடைக்குமா அப்படின்ற ஒரு உணர்ச்சியில அவர் வந்து கேட்டிருக்காரு, அண்ணா என்ன பாட்டு இன்னைக்கு பாடி இருக்கீங்கன்னு.
ஆமா.
அப்போ அப்பா இந்த பாட்டு பாடினாரு.
ம்
இந்த பாட்டு பாடுறதுல அவரு அப்படியே அந்த டிக்கெட்டை புக் பண்ணது, டிக்கெட்டை நீங்க சொன்ன மாதிரி கிழிச்சிட்டு அப்படியே பெட்டி படுக்கையை விட்டுட்டு செட்டியார் எனக்காக தான் இந்த பாட்டு எழுதினார்.
ம்
ஏன்னா எங்க போனாலும் அவர் பேர் தான் சொல்றாங்க, இவருக்கு சான்ஸே கிடைக்கல.
ஆமா.
சரி, இவருக்கு ஒரே வருத்தம், இவர் ஒரிஜினலா ஸ்ரீரங்கத்து ஒரு ஐயங்கார், அவர் பேர் ரங்கராஜன், வாலின்றது ஒரு புனப்பெயர்.
ஐயா ரங்கராஜன் என்ன பேரு?
அதனால இனிமே இந்த தாங்கி பிரயோஜனம் நிறைய வருஷம் இருந்து இந்த பயிரெல்லாம் பண்ணியிருக்காரு. யாருமே அவருக்கு சான்ஸ் கொடுக்கறதுக்கு ரெடியா இல்லை.
ஆமா
எல்லாமே கண்ணதாசன் தான் பாடிட்டு இருக்காரு. சரி, இங்க என்னத்துக்கு இருக்கணும், அங்க போய் ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் ஏதோ பண்ணிக்கலாம் அப்படின்னு உத்தேசத்துல அவர் டிசைட் பண்ணிட்டு டிக்கெட் வாங்கிட்டாரு.
ஆமா. போயிட்டாரு.
இந்த பாட்டு கேட்டதுக்கு அப்புறம் அதை ரெண்டும் போட்டுட்டு இந்த பாட்டு தான் என்ன வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு பல இடத்துல பல சம்பவத்துல அவர் இது சொல்லாம இருக்கவே மாட்டாரு.
ஆமா.
அப்ப சொல்லிட்டு சொல்லுவாரு, இது வந்து சீனுவண்ணன் கொடுத்த பிச்சை, அவரு இல்லைன்னா நான் இந்த இந்த அளவுக்கு நான் பாட்டு எழுதியிருக்க முடியாது அப்படி.
ம்
ஆனா அப்பா வந்து ரொம்ப ஹம்பிள். அவர் அவரோட ஒரு டேலண்ட்ல தான் அவர் வந்திருக்காரே தவிர என் பாட்டுனால அவர் வந்திருக்காருன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா அதுல ஒரு வரி இருக்கு. இந்த பாட்டு பிகினிங்கே ஒரு கேள்வி பதில் மாதிரி வருது அதுல.
அது ஆமா
அது கண வாலியும் சொல்லியிருக்காரு. பாட்டுல முதல்ல இவரோட ஆத்மா வந்து இவர் கூட பேசுற மாதிரி ஷூட் பண்ணியிருக்கான். அந்த ஆத்மா இவர் இந்த ஜெமினி கணேசன் கிட்ட குழப்பத்தில் இருக்காருன்றதுனால உனக்கு என்ன மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா அப்படின்னு அதை கேட்கறது. அதுக்கு அதில் அவங்களே பதில் சொல்றது திரும்பி, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதிரென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும் அப்படின்னு அதுல பதில் சொல்றது.
ஆமா
சோ இது கேள்வி, அது பதில் அவங்களே சொல்றான். அடுத்த சரணமும் அப்படிதான்.
ஆமா. அது வந்து இது வந்து இத இந்த இதை அந்த பாடலை பற்றி வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு நேர்காணல் எடுத்துல சொல்லியிருக்காரு. நான் அதை படித்தேன் சமீபத்துல. ஜெமினியுடைய புக்கு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன் அவருடைய வாழ்க்கை.
ஆமா.
அதுல வந்து நான் அதை நான் எஸ்பிபி சார் சொன்ன அந்த சார் சொன்னது பிபிசி சொன்ன சொல்றத அதை நான் சேர்த்துருக்கேன்.
ஆமா
என்ன சொல்லியிருக்காருன்னா, மயக்கமா கலக்கமா அதுல வந்து அவருடைய லிஃப்ட் கூட கரெக்டா செஞ்சிருக்கு.
ஆமா,
ஏன்னா அவருக்கு சங்கீத ஞானம் இருக்கிறதுனால அந்த லிஃப்ட் மூமெண்ட் வந்து ரொம்ப, அதாவது அந்த நிழல்ல கூட அந்த அதை கரெக்டா வந்துருக்கு.
கரெக்ட். நிழல்ல தான் பிடிக்கிற ஆக்சுவலா நேரா வராது.
ஆமா அந்த ஆமா அந்த நிழல் கூட அந்த அளவுக்கு அந்த நிழல் கூட அந்த அளவுக்கு அசைஞ்சதுக்கு அந்த அந்த உதடு அதை பார்த்து நான் பிரமிச்சு போயிட்டேன் அப்படின்னாரு.
இந்த ஹோல் பிக்சர் நிழல்ல தான் வரும். ஆமா ஆமா
இப்போ இதுல வந்து வாலி வந்து அடிக்கடி இங்க மீட் பண்ணுவாரா சார்? வந்து அடிக்கடி?
ஆமா, ரெகுலர் அவர்.
ஓ
அப்பா அப்பா வாலிக்கு ப்ராமினன்ஸ் வரத்துக்கு முன்னாலும் வந்திருக்கார், அதுக்கு அப்புறமும் வந்திருக்கார். எங்க வீட்டு பக்கன்றதுனால அப்பாவோட அவர் ரொம்ப இது ஈடுபாடு இருந்திருக்கு, ரொம்ப ரொம்ப இருந்திருக்கு.
ஆமா ஆமா
இதுல செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் ரொம்ப முக்கியமானது.
ஆமா
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு. அதுக்கு என்ன உனக்கு செலவு?
ஆமா
ஏழை மனது தான் இருந்தா என்கிட்ட காசு பணம் இல்லை, பரவாயில்ல, அதை மாளிகை ஆக்கிக்க.
ஆமா
இரவும் பகலும் காவியம் பாடு, நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. இப்படி ஒரு பிலாசபியை ஃப்ரீயா கொடுக்குறாரு அவரு, வசதி அட்வைஸ்.
ஆமா ஆமா ஆமா
கண்ணதாசன் பெருமாறு. அதுக்கு அப்புறம் ஒரு வரிதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. இதுதான் பஞ்ச் லைன்.
ஆமா
அந்த பாட்டுக்கே வந்து இது உயிர் மாதிரி.
ஆமா
இந்த ஒரு வரியை கேட்டு கோடிக்கணக்கான மக்கள் ஒரு தன்னம்பிக்கை, ஒரு கான்பிடன்ஸ் டெவலப் பண்ணியிருக்கா.
ஆமா ஆமா.
அதுல வாலியும் ஒருத்தர். அந்த அளவுக்கு செல்ஃப் கான்பிடன்ஸ் மோட்டிவேஷனல் சாங். அது ஒரு பேத்தாஸ் மாதிரி இருக்கும் தவிர, but it is not pathos, it's highly motivating song.
அது கண்ணதாசன் எழுதினார். ஆனா எழுதி அது அதுக்கு பிறகுதான் படமா வந்துச்சு.
இதுல ஒரு சின்ன விஷயத்த சொல்லணும்.
இல்ல அதுக்கு அதுக்கு முன்னே வந்து இவர் வந்து பாட பாடியதன் மூலமாக வந்து இவருக்கு ஒரு ஊக்கம் கொடுத்துருச்சு.
ஆமா ஆமா ஆமா, அந்த பாட்டு ரெக்கார்டிங் முடிஞ்சிருச்சு.
ஃபர்ஸ்ட் ஊக்கம் கொடுத்தது இவர் தான், இவர் மூலமா. ஆமா ஆமா
அதுக்குள்ள என்ன ஆச்சுன்னா, கண்ணதாசன் பாதி சொல்லிட்டு பாட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் பாதி தூரம் போய் திரும்பி வந்துட்டார்.
ஆமா. ம்
விஸ்வநாத் ரெக்கார்டிங் முடிச்சிட்டாரு.
ம்
அண்ணா இதுல வந்து உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு அப்படின்னு இருக்க, இந்த நிம்மதி நாடுன்றது கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடு இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, மாத்திடுவோமா?
ம் ம் அப்படின்றார் எம்எஸ்வி.
முடியாது ரமேஷ், சுத்தமா முடியாது, இது இப்படிதான் போக போறது பாட்டு அப்படின்னாரு.
ம் ம்
அது அப்படியே போய் அப்படியே ஒரு பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி இந்த ஒரு பாட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஊக்கம் கொடுத்திருக்கு, வாலிக்கும் கொடுத்திருக்கு.
ஆமா.
பதினஞ்சு ஆயிரம் பாட்டு பாடி இருக்கு, எழுதியிருக்காரு.
ஆமா.
கண்ணதாசன் அஞ்சாயிரம் தான் எழுதியிருக்காரு, ஒரு படம் மூணு படங்கள் எழுதியிருக்காரு.
ஆமா.
அவர் எப்படி ஒரு ஃபேமஸ்னா sense of presence of mind ரொம்ப ஜாஸ்தி.
ஆமா.
MGR ஒரு இவருக்கு MGR மனஸ்தாபம் ஆயிடுச்சு. அப்ப MGR சொல்லிட்டாராம், வாலி இனிமே நீ பாட போற எழுத போறது இல்லை எனக்கு. என்னங்க அப்படின்னாராம். இல்ல நான் ஒரு படம் எடுத்துட்டு இருக்கேன், உலகம் சுற்றும் வாலிபன்னு, அது உனக்கு பாட்டு கிடையாது அப்படின்னாராம். அது எப்படி முடியும், நான் இல்லாம நீங்க எப்படி பண்ணுவீங்க அப்படின்னா, அது திரும்ப பேரை சொல்லுங்க அப்படின்னு. உலகம் சுற்றும் வாலிபன், அந்த வாலியில வாலிபன்ல வாலி இருக்கு இல்லையா, அப்புறம் வாலி இல்லாம எப்படி நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே MGR அப்பா வந்தாலும் நான் எல்லா பாட்டும் கொடுத்திருக்காரு.
வா வா நான் வாலி இல்லாம நீங்க வாலி பன் தான் நான் எடுக்கணும், பன் பன் தான் நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சிரிச்சுட்டாரு.
ஆமா, அதான் இல்ல அப்படி ஒரு சமத்காரமா பேசி MGR சிரிக்க வச்சு மனஸ்தாபம் இருந்தா கூட அதை மறைச்சு அவர் பதினஞ்சாயிரம் பாட்டு எல்லா MGR பாட்டெல்லாம் இவர் தான் எழுதியிருக்காரு.
ஆமா. அவர் ஒரு நூறு நூறு பாடல். ஆமா.
ஒரு பாட ஒரு படம் ஃபுல்லா எழுதிருக்காரு.
ஆமா, MGR. ஆமா.
அந்த அளவுக்கு இவருக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு இந்த பாட்டுனால.
ஆமா.
இதே மாதிரி எத்தனையோ பேருக்கு வாழ்வு கொடுத்திருக்கு இந்த பாட்டு.
இந்த பாட்டு வந்து வாலிக்கு வாழ்வு கொடுத்தது, சாருக்கு வாழ்வு கொடுத்த அந்த காலங்களில் அவள் வசந்தம் சொல்லுங்க.
ஆமா ஆமா, அதை பத்தி கூட சொல்ல வேண்டியிருக்கு.
அது சொல்ல எப்படி சாருக்கு அந்த
அது ரொம்ப விசித்திரமான, அது ஒரு விசித்திரமான ஒரு சம்பவம்.
ஆமா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.